ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவ காலம் எல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்குள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வசனம் என்ன சொல்கிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்கு நிறைவேற்றினவைகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இங்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். ஏனென்றால் மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிப்பதற்காக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவில வேதம் சொல்லுகிறது நமக்காக மரித்தார் என்று. அந்த சிலுவையிலே நமக்காக மரித்ததனுடைய காரணம் என்ன? அவர் சொல்லுகிறார், மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படி. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கடைசியாக பரிகரிக்கப்படுகிற சத்துரு மரணம். இந்த மரணத்தை உண்டாக்குகிறவன் பிசாசானவன். இந்த மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தேவன் அழிக்க சித்தம் கொண்டார். ஏனென்றால் அவன் ஒவ்வொரு மனிதனையும் இந்த மரணத்தின் மூலமாக அவன் அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு வர நினைத்தான். ஆகவே அவனை அந்த மரணத்தினாலே அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராக மாற வேண்டியிருந்தது. ஆகவே பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் மாறி எப்படி மனுக்குலத்திற்கு மரணத்தை அவன் பாவத்தின் மூலமாக உண்டாக்கினானோ அதே போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவில நமக்காக மரித்து மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை மரணத்தினாலே அழிக்கிறார். அவன் எதை கொண்டு வந்தானோ அதோடு முடிந்து போய்விட்டது என்று சொல்லி நினைத்து, அதோடு முடித்து விடலாம் என்று சொல்லி, மனுக்குலத்தை அழித்து விடலாம் என்று சொல்லி நினைத்து அவன் செயல்பட்டதை அவனுடைய திட்டத்தின்படியே ஆண்டவர் முடிவுக்கு கொண்டு வருகிறார்.
எந்த மரணத்தினாலே முடிவை கொண்டு வர நினைத்தானோ அதே மரணத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்த நினைத்தார். ஆகவேதான் அவர் மரணத்தை அவர் ஜெயித்தார். அவர் கல்வாரி சிலுவில அவர் மரித்தார். அவன் மரணத்துக்கு அதிகாரி. அவனுடைய ஆயுதமாகிய மரணத்தை அவர் ஏற்றார். ஏற்றது மாத்திரமல்ல, மூன்று நாள் அவர் பாதாளத்தில் இருந்தார். அவர் மரித்து அந்த மரணத்தை ஜெயித்தார். எந்த மரணத்தின் மூலமாக மனுக்குலத்திற்கு முடிவு என்று நினைத்தானோ அதே மரணத்தை இயேசு ஜெயித்து எழுந்தார். ஆகவே மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனுக்கு ஒரு முடிவை கொண்டு வரும்படி, அவனுடைய திட்டங்களுக்கு அழிவை கொண்டு வரும்படி அதை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவிலே ஏற்றுக்கொண்டார். ஆகவேதான் சங்கி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று. ஏனென்றால் மரணத்தின் வழியாகத்தான் அந்த நித்திய ஜீவனுக்குள் போகக்கூடிய வழியையும் தேவன் திறந்து கொடுத்தார். ஆகவே கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எந்த மரணத்தின் மூலமாக முடிவை கட்டலாம் என்று சொல்லி நினைத்தானோ அதே மரணத்திலிருந்து உயிர்த்தெழுதலையும் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தினார். அந்த மரணத்தை ஜெயித்தார். அந்த மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசான மரணத்தினாலே தோற்கடித்தார். அவனை அழித்தார். அவனை ஜெயமா எடுத்தார். இயேசு சொல்லி எழுந்தார், மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று சொல்லி மரணத்தை ஜெயித்தெழுந்தார். மரணத்தை ஜெயித்து சாத்தானுக்கு ஒரு அழிவை உண்டாக்கினார். ஆகவே நம்மையும் கூட மீட்பு பொருளாக நம்மை மீட்டெடுப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த தைரியத்தை தரும்படியாக மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை மரணத்தினாலே அழிக்கும்படியாக இயேசுவும் அந்த மரணத்தை ஏற்றுக்கொண்டார்.